பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகராக இருக்குது, அது வெள்ளக்கார ஃபிகர்களாக வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகராக இருக்குது, அது வெள்ளக்கார ஃபிகர்களாக வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு வேண்டா வேண்டா.
nithyananda ஒரு போக்சோ வழக்கில் மாட்டிட்டு தலைமறைவாகி இப்போ ஒரு தனி நாட்டையே வாங்கிட்டு அந்த நாட்டுக்கு அதிபராக மாறிட்டாரு. அந்த நாட்டில் நிறைய பெண்களோட nithyanada இருக்கக்கூடிய பல வீடியோக்கள் வெளியிட்டே இருக்குது. அதை பார்த்து நம்ம ஊரில் இருக்கிற பல காட்சி பசங்க பூரா பாரியா nithyanada எப்படி வாழ்றான் பாரேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிற அந்த காஜியாளுக்கு ஈக்குவலா நம்ம அதிபரும் களத்தில் இறங்கி பாரியா nithyanada அவ்வளோ பணம் வச்சுட்டு போட்டான் கவலை கிடையாதுங்க, நகை போட்டுட்டு போட்டான் கவலை கிடையாதுங்க, பூரா வெள்ளைக்கார ஃபிகரோட இருக்கிறாங்க, அதை நினைச்சாதாங்க எனக்கு பொறாமையா இருக்குன்னு பேசியிருக்காப்புல. அதாவது நித்யானந்தாவை பார்த்து நம்ம அதிபர் பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்காப்புல.
இதுக்கெல்லாம் வயிறெறியாதீங்கடா, இது ரொம்ப சின்ன விஷயம்டா. நான் ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று வச்சிருக்கேன்டா.
அந்த ஆடியோ தாங்க இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குது. எங்க அவரும் ஒரு சாதாரண மனுஷன் தானேங்க, இந்த மாதிரிலாம் பார்த்தா பொறாமப்பட தானே செய்வாங்கன்னு தம்பிங்க இதுக்கு வந்து முட்டு கொடுக்கலான்னு வச்சுக்கலாம், கரெக்டு தான். ஆனால் நம்ம அண்ணன் மேடையில் பேசின பேச்சு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஈழத் தமிழர்களுடைய சிங்கள இராணுவம் பண்ண ஒடுக்குமுறைகளையும் கொடுமைகளையும் பேசி பேசும்போது நம்ம அண்ணன் விட்ட வசனங்கள்லாம் வேற லெவல் வசனம். அந்த வசனங்கள் தான் எப்படி அண்ணன் மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டா இங்க பாலியல் வன்கொடுமையே நடக்காது, பெண்கள் எவனாவது அந்த பார்வையோட தப்பா பார்த்தான்னு வச்சுக்கிறேன் அந்த தண்டனை தான் முடிச்சு விட்டுருவோன்னு நம்ம அண்ணன் மேடையில பேசுனதை பார்த்து தம்பிங்கெல்லாம் கீழே கை தட்டாங்க பாருங்க. அந்த வீடியோ தாங்க இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு.
பிள்ளைகளை தொட்டால் கொன்னுடுவாங்கிற பயம் வர்ற வரைக்கும் இது சரி வராது. பாலியல் இச்சையோடு என் பெண் பிள்ளைகளை நீ நினைப்பதும் தொடுவதும் நடந்தால் நீ உயிரோடு இருக்க மாட்டாய் என்கிற நிலையை உருவாக்கு. நீ எங்க ஆத்தாள போய் எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் பொம்பளை பிள்ளைகளை அனுப்பும்போது பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா, பா பத்திரமா போயிட்டு வாடா அப்படின்னு பயந்துகிட்டு எங்க பிள்ளை எங்க மூக்க மறைச்சு துப்பட்டா போட்டு போதில அதே மாதிரி ஆம்பளை பிள்ளை நடக்கிற மாதிரி பண்ணிருக்கு.
சரி ரைட்டுப்பா, வெறும் அந்த nithyanada இந்த ஃபிகர் மேட்ரு மட்டும் தான் நான் அண்ணன் பேசுறான்னு பார்த்தாருன்னா இன்னும் பல மேட்ரு பேசிருக்காப்புல. என்னையா அது அண்ணனோட ஆடியோக்கள் தொடர்ந்து வெளியே வருது, இதுக்கெல்லாம் யாருன்னு பின்னாடி பார்த்தா தெரியுது நம்ம saattai தான் அது பின்புலமா இருக்காப்புல. அந்த saattai என்ன வச்சாருன்னு தெரியல, காளியம்மாளை பத்தி நம்ம அண்ணன் சரக்க போட்டு சாட்டைக்கிட்டு வளர்ந்ததை பூரா ரிலீஸ் பண்ணிட்டாப்புல. என்ன தெரியுமாங்க பேசியிருக்காரு, காளியம்மாலாம் ஒரு பிசுறுங்க, ஒண்ணுமே இல்லை, நான் அந்த பிசுரா தூக்கி போட்டா முடிஞ்சதுன்னு பேசுறாப்புல.
இந்த மாதிரி எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman மீது 1000 விமர்சனங்கள் நீங்கள் முன்வைக்கலாம்.
ஒரே ஒரு பிசுறு இருக்கு, காளியம்மா.
காலேஜ்னு பாக்குறேன், இல்லைன்னா செருப்பு பிஞ்சிடும்.
செருப்பு பிஞ்சிருமா?
நமக்கே பார்க்கும்போது என்னையா இது, காளியம்மா நாம் தமிழர் கட்சியில எவ்வளோ பெரிய ஆளு பிசுறுன்னு சொல்றாரு ஏன் நம்ம அண்ணன் அதிபரேன்னு தம்பியில அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏன்னா நம்ம காளியம்மா வந்து மேடையில வந்து வேட்பாளர் அறிவிக்கும் போது அண்ணன் பேசின வசனங்களும் என்ன மேல கூட பயப்பட மாட்டாங்க, காளியம்மாவை பார்த்து அப்படி பயப்படுறாங்க தெரியுமா அப்படின்னு அண்ணன் பேசின வீடியோக்களும் சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு.
ஒரே ஒரு பிசுறு இருக்கு, காளியம்மா.
நாம் தமிழர் கட்சியில் சீமானை பார்த்து பயப்படுகிறாரே இல்லையோ, காளியம்மாளை பார்த்து எல்லாரும் பயப்படுகிறார்கள்.
இப்பதான் தெரியுது காளியம்மாளை பார்த்து மற்றவங்க பயப்படாத, நம்ம அண்ணன் தான் பயந்துருக்காரு போல இருக்கு, அதனால அந்த பிசுரை மட்டும் முடிச்சு விட்டா போதும் அப்படின்னு பேசுறாப்புல. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பொட்டம்மாளாவது மசுராதுன்னு பேசிட்டு இப்ப காளியம்மாளாவது பிசுரான்னு பேசுறாப்புல. அந்த பக்கம் போனா வெள்ளைக்கார பிகருன்னு பேசுறாப்புல. நல்லா இருக்குல்ல ரைமிங்க, மசுரு பிசுரு பிகருன்னு. ஒருவேளை தான் நம்ம அண்ணா சொல்லக்கூடிய சீமானிச அரசியல் போல இருக்கு. தம்பிங்களாம் இதனாலதான் ஈர்க்கப்பட்டு உள்ள நுழையிறாங்கன்னு இப்பதாங்க நமக்கு புரியுது. ஏன் அண்ணன் முன்னாடி இவ்வளவு தம்பிகள் அணி திரள்றாங்கன்னு நினைச்சா இந்த மசுரு பிசுரு பிகர் அரசியல் தான் போல இருக்குது போல இருக்கு. சரி ரைட்டுப்பா, நம்ம saattai வந்து அடிக்கடி இந்த மாதிரி ஆடியோ ரிலீஸ் பண்ண தான் செய்வார். ஆனாலும் saattai ஒன்றும் பண்ண முடியல சீமானால. ஏன்னா சீமானோட ஆடியோக்கள் பூரா நம்ம சாட்டையோட கைவசத்துல இருக்குல்ல, எப்ப திட்டு விழுகுதோ அப்போ ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணுவார் போல இருக்கு. சரி ரைட்டு, அப்படி ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்றல, இப்போ சாட்டையை திட்டுற ஆடியோ ரிலீஸா இருக்குதுங்க, அதிர்ச்சியா இருக்குது. தண்ணியை போட்டு சாட்டையை போட்டு கண்ட மணிக்கு திட்டுறாப்புல. நம்ம கூட அப்படி திட்ட மாட்டாங்க சாட்டையை, நம்ம கூட மரியாதை தான் திட்டுவோம். ஆனா அவரு அந்த பையா இந்த பையான்னு வேற அளவு பிடிச்சி திட்டுறாரு, கேட்கவே காதெல்லாம் கூசுதுன்னு வச்சுங்களேன். இந்த வெற்றி கொடி கட்டு படத்தை வடிவேலை பிடிச்ச ஒரு ஃப்ரெண்டு திட்டாரு பார்த்தீங்களா, அப்படியே வீட்டில் போட்டு டெய்னா வரும். அந்த மாதிரி நம்ம அண்ணன் பேசுறதையும் வீட்டில் போட்டுடலாம் போல இருக்கு. அவ்வளோ நாராசமா அப்படியே போகுது, கேட்க முடியல. அதை அப்படியே நீங்களே கேளுங்களேன், ஒரு மோசமாக தான் இருக்குது.
யார்கிட்ட சொல்லுவ? கட்சிக்காரன்ட்ட சொல்லுவ, முதல்ல அண்ணன்ட்ட சொல்லுவ, இந்த மாதிரி பண்ண நான் என்ன செய்யணும்னு சொல்லுவேன். அதுதான் நான் இருக்கேன். நீ என்ன மயத்துக்கு நீ வீடியோ ஒவ்வொன்றையும் வீடியோ போட்டு என்ன அடிச்சிட்டாங்கன்னு ஊடகம் பூரா பரப்பிட்டு இதை வச்சு வசூலை போட்டுக்கிட்டு ஒரு சுய புகழ் விரும்பி சுய விளம்பரத்தை பரப்பிக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் இதான் பண்ணுவான். பண்ணிட்டு இப்போ உலக நாடுகள்ல இருந்து எல்லா வெண்ணைகளும் எனக்கு அப்படியே அனுப்பி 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 அடிச்சாலாம். இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறாரு. அதுக்குள்ள செருப்பு கழட்டி அடிச்சு தேடியாப்புல வெட்டி விட வேணாவனே. இதெல்லாம் என்ன பழக்கம்னு சொல்லு. எடுத்தோன்னே அவர் இதுலதான் பேசுவார். அவர் உலக மக்கள்கிட்ட ஊடகத்துலயே தான் பேசுவார். அடிச்சுட்டாங்கன்னா அண்ணன்ட்ட சொல்லு, அது சட்டப்படி என்ன நடக்கணும், என்ன பண்ணணும், அதுல எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். seeman அண்ணன் வந்து அதை தலைமையில இங்க வந்து போராடணும். இப்ப நம்ம போராடலைன்னா அது அவர் நமக்கு எனக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாரு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இது எப்படி எப்படி எடுத்துக்கிறது இதை?
நீ யாரு தேடியா புள்ள? நீ எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க நீ யாரு? உன்னை அடிச்சுட்டான்னு கட்சிக்காரன்ட்ட சொல்லு, இல்ல எனக்கிட்ட சொல்லு, இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லு. அதுக்கப்புறம் நான் என்ன செய்யறதுன்னு சொல்றேன். உலகம் பூரா அடுத்து அவர் அந்த வீடியோவை எனக்கு அனுப்பி பூராமே தான். இப்ப பார்க்கும்போதெல்லாம் வெறி வருது. நானே பார்த்தேன்னு வச்சுக்க, இதை விட 4 மடங்கு அடிச்சு கொண்டு வருவேன் அந்த ஓடுறா அப்படின்னு. இதுல ஒரு பல லட்சத்தை வசூல போடுறது. ஐயோ நாய். இந்த மாதிரி அணுகுமுறையை எப்படி எடுத்துக்கிறது? இதே தான் ஜெயசீலனும் நம்மகிட்ட கேட்கறதே இல்லை. அவரா போட்டு இவ்வளவு வசூலாச்சு, இவ்வளவு வந்துச்சு, இவ்வளவு போச்சுன்னு எவனோ ஒருத்தன் கணக்கு போட்டிருக்கேன் அன்னைக்கு எனக்கு. அதாவது கட்சினா கட்சி தானே பேசணும். நீ எதுக்கு இந்த இதை வந்து இப்ப யாருக்கு போடுற? இந்த வீடியோவை யாருக்கு போடுற? நானே வீடியோ பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கணுமா? சொல்லு. அவரோட பேசணும், அந்த தேவையா பேசணும், என்கிட்ட பேசணும், நான் ஏன் அவன்கிட்ட பேசணும் சொல்லு. கட்சினா கட்சியில நல்லது கெட்டதை பொறுப்பு இருக்கிறது நானா இல்ல நீங்களா? அப்ப நான் தானே, நீ என்கிட்ட தானே சொல்லணும். நீ பணம் கேட்டு மிரட்டுறாங்கன்னா அவன் சொல்றான், உங்க ஆளு கேட்கிறாரு என்ன? நீ தாய் மேலானே முயிர் மேலானே வாங்கலைன்னா வாங்காத போய் நீ என்னத்துக்கு நீ இது வந்து இது பண்ற? நீ நேர்மையான நீ எனக்கு தானே சொல்லணும். நீ வீடியோல போடுற, வீடியோல பேசுற, எல்லாத்தையும் எனக்கு சொல்ற, அவர் வந்து போராடணும்னு என்ன நீ எனக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறியா? நீ அவ்வளவு பெரிய வெண்ணையா நீ? ஒருத்தனை செருப்பு கட்டி அடிச்சு வச்சு விடுறேன் பாரு அவனை, நீ பார்த்துக்கிட்டே இரு.
அடிக்கடி நம்ம விஜயலட்சுமி அக்கா சொல்லுவாங்க, செருப்பை கழட்டி அடிச்சிடுவேன் அப்படி இப்படின்னு. அதே வசனம் எங்கிருந்து வந்ததுன்னு டிவி பார்த்தா தெரியுது. நம்ம அண்ணன் அதே வசனத்தை தான் பேசுறாப்புல. அண்ணன் கிட்ட இருந்தா தான் அன்னைக்கிட்ட ஃபார்வர்டா இருக்குன்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கல. எந்த அளவுக்கு திட்டுறாரு பாருங்க. ஒரு பிரச்சனை அடிச்சு போட்டாங்கன்னா அண்ணன் கிட்ட வர வேண்டியதானே, அண்ணன் அப்படி சட்டப்படி தீர்ப்பனா தீர்க்க மாட்டானா? நீ என்ன இது பாட்டுக்கு வீடியோ போட்டு அந்த போராட்டம் பண்ணுவாரா, நான் இந்த போராட்டம் பண்ண எனக்கு நீ வந்து அதிகாரம் போடுறியா, ஆர்டர் போடுறியா எனக்கு நீ, ஏன்னா அவ்வளோ பெரிய ஆளாயிட்டே நீ. செம வெறி வருது. அவங்க அடிச்சுட்டு நான் அதிகமாக நான் ஒன்று அடிச்சு போட்டு அண்ணன் வந்து வெறி அடக்கிட்டு பேசும்போது நமக்கே ச்சே அண்ணனை போய் ரத்த கொதிப்பு ஆக்கிட்டாங்கடா. ஆல்ரெடி கட்சி சின்ன மைக்கு வந்த போதே நம்ம அண்ணன் ரத்த கொதிப்பு தாங்க முடியாமல் இருந்தாப்புல. அந்த ரத்த கொதிப்புலாம் யார் கொடுத்துருப்பாங்கன்னா ரொம்ப சாட்டை தான் கொடுத்துருக்காப்புல போல இருக்கு. அந்த கொதிப்பு அடங்காம தாங்க ஆடியோ முழுக்க பேசுறாரு. பகல்ல தம்பிக்கிட்ட வந்து அந்த ஆற்று ஆத்திக்கிட்டு நைட்டை வந்து ஒரு 2-3 வெக்க போட்டு இந்த தம்பிக்கிட்ட ஆற்று ஆத்தெல்லாம் அண்ணன் பாவம் இல்லையா, எனக்கு பார்க்க பரிதாபமா இருக்கு. அண்ணனை பிடிச்சி இப்படி டார்ச்சரை பண்றாங்க. முதல்ல சாட்டையை கட்டி விட்டு அண்ணன் தூக்குனாதான் அண்ணனுக்கு பிளட் ப்ரெஷர் குறையும்னு நினைக்கிறேன். அப்பயாவது ரத்த கொதிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா அண்ணன் நீட்டாக டீசெண்டாக பேசுவார், ஆடியோ எதுவும் வராது அப்படின்னு நினைப்போம். மற்றபடி அண்ணன் கூட சுற்றுற பல பேரே அண்ணனுக்கு எப்போ ஆப்படிக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் அண்ணன் வேற சாட்டை மேலே வெறியா இருக்காப்புல, காளியா மேலே பிசா இருக்காப்புல. இன்னும் எப்போ அவங்கெல்லாம் வந்து அண்ணனுக்கு எதிராக மாறுவாங்க, இல்லை அண்ணன் அவங்கள வச்சு என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் காலம் தாங்க பதில் சொல்லணும்.